இப்படி வீசுது.
மழை வருமா என்னன்னு தெரியலையே.
இப்படி வீசி மழை வந்து காத்து இந்த காத்து அடிச்சு அதுக்குள்ள நம்ம
அதான் பாருங்க.
இவ்வளோ காற்று அடிக்குமா?
போயிட்டு வந்துட்டோம்.
என்ன மூணு குமரி அப்படி பேசிட்டு போறாளுங்களேம்மா. கனமா இருக்குதுமா. அங்க போங்க, இங்க என்னத்த பார்த்து பாருவீங்க? சிரிப்பு வேற. அவன் தண்ணி இல்லாம பாடாத பாடு பட்டு கிடக்குறான். சாத்திரம் வேற. உக்காந்துருக்கு பாரு எப்படி. வீட்டுக்குள்ள போனாலும் எவ்வளவு பார்த்துருப்பான், தெரிஞ்சு போயிடும். அதான் மகமாயி என்னன்னு தெரியல. தண்ணிக்கு போனேன், நல்ல தண்ணிக்கு போனேன், நல்ல பொட்டணம், சுத்தத்துக்கு பொட்டணம் கொண்டுட்டு வந்துட்டேன். எப்படி வந்து யாருக்கும் தெரியல, எவ்வளவு பார்க்கல. ஆனா அந்த பொருளை தேடி யாரும் வரக்கூடாது சாமி மகமாயி. கையை ஓடல கால் ஓடல எதுவும் பார்த்துட்டு வரலாம். எங்கிட்டு நிக்கிறாளுங்களா?
இங்கதான் இதுக்குள்ளதான் வச்சோம்.
வந்துட்டாளுங்க வந்துட்டாளுங்க.
இங்க வரைக்கும் இங்கதானே இருந்துச்சு.
இங்கதான் இந்த இடத்துல இந்த
உள்ள ஒரு பைக்குள்ள ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தோம், காணோம்.
என்னது?
அடவு வச்சு நாங்க திருப்பிட்டு வந்த நகையை இதுக்குள்ள தான் வச்சோம்.
திருப்பிட்டு வந்து வந்துட்டு இருந்தோம்,
ஒரு
காணோம்.
கீழே விழுந்துருச்சு.
நகை இதுக்கு வாங்கிட்டு வந்து கீழே
எங்கன்னு தெரியல. எங்கேயா பாத்தீங்களா?
ஆனாச்சும் ஒரு ஆள் பேசுங்கம்மா. இப்படி இத்தனை பேர் பேசுனா என்ன புரியும்? பைய காணமா?
நாங்க நகை நகையை எடுத்துக்கிட்டு வந்தோம்.
நான்தாம்மா கையில வச்சிருந்தேன், பையில வச்சிருந்தது காணோம்மா.
எங்க ஓட்டுங்க?
கையில வச்சுட்டே தான் வந்தேன், எங்க போச்சுன்னு தெரியல.
இங்கதான் ஆனா உளுந்த சத்தம் கேட்டுச்சு.
இங்கதான் எனக்கு விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
விழுந்து சத்தம் கேட்டு எடுக்க விடுதானே.
நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம், இதுக்குள்ளதான் இருக்கும்.
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், ஒரு ஆள் எடுத்துச்சு.
ஆ
ஆனா நான் தான் எடுத்தேன்னு சொல்லக்கூடாது.
யார் எடுத்தாங்க?
சத்தியமா சொல்ல மாட்டோம்.
அந்த ஆளுக்கு எனக்கு அப்ப சேராது, சண்டை வந்துடும்.
சரி, சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
வீடு மட்டும் சொல்லுங்க, எந்த வீடு என்ன?
ஆ ஈனதான் விழுந்துச்சு, எடுத்து போயிட்டான்.
எங்க எங்க இருக்காங்க அவங்க? நீங்க பாத்தீங்களா?
பாக்கெட்டே எடுத்து போனான். பாக்கெட்டே எடுத்தான். பார்த்தேன், ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
பாக்கியத்தம்மா தான் எடுத்தாங்க தெரியுமா?
பாக்கெட்டே எடுத்தான்.
அப்ப வாங்க போவோம்.
நான் ரெண்டு கண்ணா பார்த்தேன். நான் வீட்டுக்கு வருவேன்.
அங்க வந்து சொல்லுவீங்களா?
நான் தெரியும் சொல்லாதன்ற அப்புறம்
சரி சரி சரி,
சரி சரி
சொல்லுவேன் கேட்டா.
சரி,
சரி சரி.
நீங்க சொல்ல வேண்டாம், வாங்க நாங்க கேட்டுக்கிறோம்.
நீங்க சொல்லுங்க, நாங்க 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 போய் சொல்லிக்கிறோம்.
ஆ நடங்க, சின்னது தான் காமிப்பேன்.
சரி,
ஆ சரி, நாங்க கேட்டுக்கிறோம்.
நீங்க அம்மா
ஏம்மா கீழே விழுந்தா
நாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு
ஆ
எடுத்து கொடுக்கலாமில்லம்மா?
நாங்க நகையை எடுத்துட்டு வந்தோம்.
ஆ
எடுத்து கொண்டுட்டு இப்படியா போவாங்க?
ஆ இப்படியே எடுத்துட்டு
ஆ
ஆ
போவாங்க. ஆ
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
ஆ
ஆ
ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆளா பேசுங்க. ம்.
பாருக்க உடனே எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. கீழே விழுந்தது.
கீழே விழுந்தே எடுத்து கொடுக்கணும்.
ஏம்மா கீழே நடந்து எடுத்துக்கு போறதே? நீங்க பார்த்து போன மூணு பொம்பளை போற பார்த்து போவேனா?
கையில தானே வச்சிருந்தோம், அப்புறம் எங்க போயிருக்கோம்?
ஆ
பாக்கித்தம்மா, பாக்கித்தம்மா, பாக்கியம்மா,
எம்மா பாக்கியா,
பாக்கி மாட்டி, பாக்கி மாட்டி.
என்னடி ஒரு மழை என்ன செய்யா காலையில பொழுது போன நேரத்துல எந்த நேரம் பார்த்தாலும் செய்யா
நகை நகை எடுத்துட்டு வந்தோம்.
என்ன பாக்கியா?
மழை இன்னைக்கு வரப்போதா இருக்கு செய்யா
ஆ நடிக்கிறத
மழை மழை
ஊருக்குள்ளார.
பாரு.
வரட்டும்.
மழை வரட்டும், மழையை பத்தி அப்புறம் பேசுங்க.
நீங்க ஒண்ணு தூக்கிட்டு வந்தீங்கல்ல, அது எங்க?
புரியல,
நீங்க ஒரு பொருளை எடுத்துட்டு வந்தீங்களே, எங்க நாங்க வச்சிருந்ததை காணோம்.
நீங்க வச்சிருந்ததை காணாமா?
ஆமா, ஒரு பொருளை வச்சிட்டு இருந்தோம்.
ஆமா,
இவளுங்களை பாரு செய்யா தண்ணிக்கு ஆஹ் என்ன என்ன
ஏம்மா என்னம்மா கேள்வி கேட்குறீங்க?
ஏமா நாங்க வச்சுட்டு வந்தது இங்கதாம்மா விழுந்தது.
நாயா
ஒரு ஆள் சொன்னாங்க,
நீங்க தான் எடுத்தீங்க, எங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டாங்க.
ஆ, நீங்க தான் எடுத்தீங்க, எங்களுக்கு ஒரு ஆள் சொல்லிட்டாங்க.
பாக்கித்தம்மா தான் எடுத்தாங்கன்னு.
எவ்வளவு ஒவ்வொருத்தையா பேசணுமா?
ஆ பேசு பேசு.
ஆஹ் என்ன என்ன சொல்லு,
நீங்க தான் எடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னாங்க.
என்னத்த எடுத்துட்டு வந்த
கொடுத்துருங்க, என்னோட செயினை காணோம்.
சரியா? எப்படி கதையை கட்டியா இல்லையா?
ஆ
வீட்டை விட்டு
நானும் தெரியாது பாக்கியா, நான் சும்மா வந்தேன்.
இப்பதான் நாங்க போய் திருப்பிட்டு வந்தோம். அதைய நகையை திருப்பிட்டு வந்தோம்.
என்ன திருப்பிட்டு வந்த? ஆஹ் நல்லா வாங்காத. நான் காலையில இருந்து நல்ல தண்ணியில சொல்லி பைப்புக்கு பிடிக்கிறாங்க போல தண்ணியில கும்பலாக ஒரே ஓட்டமா வீட்டுக்கு ஓடியான்ட்டு நான்.
ஆ ஏமா வந்துட்டு இப்பதாம்மா, அது வரைக்கும் தான்மா போயிருப்போம்.
பாக்கியம் உங்க பேர் தானே?
புரியல.
நீங்க தான் எடுத்தீங்களாமா, எங்களுக்கு ஒரு ஆள் சொல்லிட்டாங்க, எடுத்துட்டு வாங்க.
பாக்கியம்மா உங்க பேர் தானே?
எங்க உங்களுக்கு சொன்ன அந்த ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்க. இங்க பாரு நல்லா இருக்கு.
இருபது பவுனு, இருபது பவுன் எடுத்துட்டு வாங்க.
கருவாச்சு எத்தனை பவுனு?
இருபது பவுனு.
இருபது பவுனு
இருபதா?
ஆமா,
அது என்ன இருபது பவுனுக்கு ஒரு அசால்ட்டா இருப்பாங்களா சையா? எவ்வளவு
எடுத்தா கொடுத்துருவாய்க்க பாவம்.
சையா? இந்தா இவளுக்கு உங்ககிட்ட கேட்டு வந்தாளுங்களா?
என்ன ஏன்லாம் கேட்கறப்பா?
அப்புறம் பின்ன எடுத்தா கொடுத்துருங்கிற. நான் தண்ணிக்கு போயிட்டு இங்க பாரு சையா, சொன்னா கூட நம்ப மாட்டாளுங்க தான்.
ஆ
வெறும் குடம் குடத்தை போயிட்டு தண்ணிக்கு போயிட்டு கரெக்டா வாங்கிட்டே வருது பாரு.
தண்ணிக்கு போயிட்டு வெறும்
எது குடத்தை எடுத்துற?
இல்ல சொல்றேன், தண்ணிக்கு போன சையா
குடத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க.
ஆ
நல்ல தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. கும்பலான கும்பலுங்க அப்படியே திரும்பி வந்துட்டு இந்த நாளையில கா பவுன் ரெண்டு கிராம் போனாலே வயிறு வாயில எடுத்துக்குவாளுங்க. மூணு பொம்பளையும் பாரு, எப்பேற்பட்ட பொம்பளையும் பாத்துக்க.
அது
இவளுங்க
நாங்க கையில
மூணு
வந்து இருபது பவுனை தொலைச்சிருப்பாளுங்க. இங்க வார ஆளுங்க நீ வேற வந்து எடுத்திருந்தா கொடுங்கிற. நீ எடுத்திருந்தீங்கன்னா கொடு.
நீங்க தான் எடுத்தீங்களாமா, எடுத்துட்டு வாங்க.
ஏமா நீங்க தான் எடுத்தீங்க. எடுத்திருந்தனால தான் நாங்க வர்றோம். பாக்கித்தம்மா தான் எடுத்திருக்கு.
சரியா, இது நல்லதுக்கு இல்ல.
என்னது பாக்கி கேட்குற? நான் என்ன செய்வேன்?
என்ன பதினஞ்சு நாள் பேசுறேன்னு கணக்கு பண்ணி வந்திருக்கிறியா?
என்ன பாக்குற?
இங்க பாரு, இந்த கதையில இந்த நம்ம கிட்ட ஆகாது.
உனக்கு தான் நீ பேசுற பேசுற.
ஆறு புரியல?
ஆ நீ இதுக்கு தள்ளி இருக்கிற.
இருபது பவுனை இவளுங்க இப்படி ஒரு பையில சோறு கொண்டு பாரு, பஞ்சமிலுக்கு வேலைக்கு
ஆ
நாங்க எதுலயே
போற. இரு வார,
நாங்க எதிரே கொண்டு போறோம், நாங்க எதிரே கொண்டு போறோம்.
எடுத்துட்டு வர்றோம்மா.
நீ எதுலயோ கொண்டு போங்க உங்க திறமை.
ஆ
ஆமா,
இருபது பவுன் இப்படி அசால்ட்டா வந்து இந்த மூணு பொம்பளையும் தொலைச்சிருப்பாளுங்க.
ஆ
எப்படி கதை? நான் எங்கேயாவது கஷ்டப்பட்டு நகை வாங்கி வச்சிருப்பேன், அதை இவளுங்க வாங்கிட்டு போலாம் அப்படின்னு.
நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் பேசுங்கம்மா.
அது இரு பாக்கியா, உன் பேச்சுக்கு நான் வாரேன்.
நீங்க
ஆ சரி வா.
அவங்க நகையை காணமுன்றாங்க, நீங்க எப்படி நகை வாங்கி வச்சோன்னு சொல்ற?
ரெண்டு பேரும் அப்புறம் பேசுங்கம்மா. எங்க நகையை கொடுங்க.
ஏதோ தோடு சிமிக்கி மூக்குத்தி அப்படி நகைத்தான் சொல்றேன்.
ம்
அப்படியா?
ஆஹ் இவளுங்க என்ன எனக்குலாம் தெரியும்.
சரி சரி. ஆ நான் ஒன்றும் பேசல.
கம்முனு சும்மா சும்மா.
பாத்துக்கடி எப்படி ஏமாத்தாது.
நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் பேசுங்கம்மா. எடுத்த பொருளை கொடுங்க.
இது நல்லதுக்குல சையா, நான் சொல்லிவிட்டேன், நல்ல விதமா சொல்லிவிட்டேன்.
ஆமா, நாங்க பொருளை வாங்காம போக மாட்டோம் இங்கிருந்து.
பொருள் நான் வாங்காம நீ போக மாட்டேங்கிறீல்ல, நீ பொருள் கொண்டு வந்தது எனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, அந்த வழியில தான்மா நீ நீங்க தான் தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க.
அந்த வழியில ஒரு லட்சம் பேர் நடந்தாங்க.
இப் இப்ப நீங்க தான் வந்தீங்களாமா?
சைக்கிள்ல போனாங்க, வண்டியில போனாங்க, லாரியில
இந்த
நீங்க தான் வந்தீங்களாமா?
போனாங்க, பஸ்ல போனாங்க, கார்ல போனாங்க.
சமயத்துல நீங்க தான் வந்தீங்க. நாங்க போனோம், நீங்க இங்கிட்டு வந்தீங்க
இப்ப குளத்தை எடுத்துட்டு நீங்க தான் வந்தீங்களாமா?
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்தாங்க.
குடத்தை எடுத்துட்டு.
ஏமா நூறு பேர் ஊர் பாக்கியா,
நீங்க தான் எடுத்தீங்களாமா.
ஆ
நீங்க எப்படி
இல்ல இல்ல, யாரும்
ஆஹா, நான் இருக்கிறேன். கண்ணை அதப்பு தெரிச்சு பேர் பாத்துக்காங்க.
நீங்க தான் எடுத்திருக்கிறீங்க, நீங்க தான் எடுத்தீங்கன்னு எங்களுக்கு சொல்லிட்டாங்க.
நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு சொன்ன ஆளை கூட்டிட்டு வாங்க. சொன்ன ஆள் அந்த நல்லவங்களுக்கு கூட்டிட்டு வாங்க.
இந்த ஆள் தான்மா சொல்லுச்சு, இந்த ஆள் தான் சொல்லுச்சு.
யாரு இந்த ஆளு? என்னடி மகேஷ் உடனே தான் கை காமிக்கிறா?
இந்த அம்மா தான் சொன்னாங்க.
ஆ ஆ
என்ன வீடியோ
நீங்க தான் சொன்னீங்க, சொல்லுங்க.
இது சரியா? இது நல்லதுக்கு இல்லை. இது
இல்ல
ஆ
என்னது?
பாய்க்கா, என்ன என்ன வச்சிருக்கீங்க நீங்க?
பார்த்தேன் சொன்னீங்கல்ல.
நல்லது காலம் இல்லை. இல்ல
சரியா சொன்னுச்சா?
ஆமாங்க,
நான் சொல்ல பாய்க்கா.
அப்புறம் பின்ன அது எப்படி நான் எடுத்துட்டா தான் சரியா சொல்லுவேன்?
ஆ நான் எப்படி பாய்க்க சொல்லுவேன்?
என்ன
எல்லாம் கூட்டு வழியா இருக்காங்க.
அவங்க சொல்லாத
எல்லாம் கூட்டு
எல்லாம் எல்லாம் கூட்டு
பாய்க்கா.
களவாணியா தான் இருக்கீங்க.
களவாணி தான்.
ஏயா
எல்லாமே கூட்டு
அரே
இவங்க நம்ம சொன்னா நம்ப மாட்டாளுங்கல்ல.
களவாணி தான். ஆ
உட்காருமா, அப்படி உட்காருங்க.
ம்
என்ன ஒரு வந்து வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஒரு மனுஷன் எடுத்தோடனே
ஏம்மா எந்த தண்ணி வேலை செஞ்சுக்கிருக்கீங்க?
இல்ல, இங்க இருந்து நாங்க பொருள்
அத இல்ல எடுத்த
ஆ
இல்லாம போக மாட்டோம்.
உடனே திருட்டு பள்ளி சமத்தனா எப்படி?
பொருள் இல்லாம நாங்க வீட்டை விட்டு போக மாட்டோம்.
பொருள் இல்லாம நடக்க நகர
ஒரு பவுனு, ரெண்டு பவுனு,
அப்படியே பா
ஆ இருபது
ஆ
இருபது பவுனு.
பவுனு
இருபது பவுனு தான். ஒரு பவுனா ரெண்டு பவுனான்னு கேக்குறீங்களா? இருபது பவுனை நீங்க கொண்டு வந்தது யாருக்காவது தெரியுமா? ரசீது இருக்குதா? திருப்பிட்டு வந்தீங்கல்ல, கேளு சையா, கேளு.
நாங்க திருப்பி திருப்பிட்டு ரசீதெல்லாம்
வசதி இருக்கா?
அதெல்லாம் எதுக்கு உங்ககிட்ட
கிழிச்சு போட்டுட்டோம்.
நான் இன்னும் கேட்படா பாய்க்கா அவளுக்கு.
நாங்க காட்டணும்?
கேளு. எடுத்தோன்னே அது சையா தான் சொன்னா.
கடைசிக்கு போய் சொன்னாடு இருக்காளுங்க.
ரசீது எதுக்குமா நாங்க தரணும்?
நீங்க பத்து வருஷம் உட்காந்தாலும் நகையும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது.
நீங்க என்னதான் வாயடி
நாங்க
வாங்கடி
அடிச்சாலும்
வாங்காம இங்க இருந்து போக மாட்டோம்.
கேட்கார பொம்பளையா.
உங்ககிட்ட தான் இருக்கு நகை. நகையை
ஆஹ் இருக்கு இருக்கும்.
ஆ
வாங்காம நாங்க போக மாட்டோம்.
அதான்
ஆமா, நகை எடுத்துட்டு
ஆ பார்க்கலாம்
ஆ
முதல் வெளியில வாங்க.
பார்க்கலாம்.
என்ன செய்யறது? திருமாங்கலி வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறா.
என்னன்னு தெரியல.
எங்க கோயிலுக்கு போகணும், குளத்துக்கு போகணும்னா அதுக்குள்ள இவளுங்க வேற வந்து உட்காந்துக்கிட்டு, ஏ எந்திரிச்சு வாடி, என்னடி?
ஆ எங்க மாட்டி விடுங்க, உங்களுக்கு எப்படி இது கிடைக்கும்?
ஏம்மா நீதாம்மா
இல்ல என்ன செய்ய எப்படி வந்து உட்காந்து உள்ளார வாமா, நீ வேற.
கரண்ட் இல்லை பாக்கி, இருட்டா இருக்குல்ல.
கரண்ட் தான் இல்லத்தான்.
என்னாச்சு?
ஒரு பார்சல் எடுத்துட்டு வந்துட்டேன். நீ சாமி வந்து ஆடுற மாதிரி ஆடி இல்லைன்னு சொல்லி
சரி.
கோயிலுக்கு போகணும் மட்டும் இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறா சையா.
என்னாச்சு என்னாச்சு?
ஒரு சேர் எடுத்தாந்து போடுங்க அவளுக்கு.
சரி சேர்த்துக்கணுமா? அப்பா வாம்மா, நல்லா இருக்கும்மா.
வா, நல்லா இருக்கியா? எப்ப வந்த?
இப்போத்தான் வந்தேன். நம்ம நான் பாப்பா வருது.
இப்படி உட்காரு, சேருக்குள்ள வேணாம் பாபு, கோயிலுக்கு எங்கேயோ போகணும்ட்டு.
வேண்ட.
இங்க வா, வா, இங்க வா.
ம்.
ஏன் பாய்க்க முடியல பூட்டு இறங்கிருச்சியா?
அதெல்லாம் அவ நினைச்சா எப்படி வேணாலும் இறங்கு செய்ய. அவளுக்கு அவளுக்கு ஒரு சக்தி ஆண்டவன் கொடுத்துருக்கான்.
ஆ பரவாயில்லையா?
சேர் வருதுமா இங்க.
போடு அங்கே வாடிங்க ஒருத்தி உன்னை எங்க பிறப்பிறக்கலாம் வான்னு சொல்லிக்கலாம் இல்லையா? போட்டன்னு ஒண்ணு கடந்துச்சு, எடுத்துட்டு வந்துட்டேன். அது இப்ப வந்ததுக்கு அப்புறம் சொல்ற அளவுக்கு நான் தீனி ஆட்டுக்குது கள்ள மிட்டாய் சொல்லி எடுத்துட்டு வந்துட்டேன். வந்து பார்த்தா நான் இருபது பவுனா முடியே பார்த்துருக்கிறியா நீ? இப்ப என்ன பண்ண, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். சரி அவன் சொல்லிட்டான், போக மாட்டேங்கிறாளுங்க. இரு சாப்பிட்டுக்க,
ம்.
போக மாட்டேங்கிறாளுங்க. இப்போ உன்னை கொண்டு வந்து அங்கே உட்கார வச்சிருவேன்.
ம்.
உட்கார வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு சாமி வந்த மாதிரி ஆடி, சாமி வந்து ஆடி என்ன சொல்லணும், இங்கே இல்லை உங்க பொருள், நீங்க இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லணும்.
ம். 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 சரி.
இங்க பாரு, இடக்கு முடக்கா சொல்லிட்ட உன்னை நொறுக்கி விட்டு போய் பார்த்துக்காமா, புரியுதா?
ம். சரி. சரி. ஆ.
ஆமா. அது பாத்ரூம் போகணும்னா அவ முடியாதவல்ல, பாத்ரூம் போகணும்னா அவ கை கால் கொஞ்சம் முடியாதவ, தண்ணி கிண்ணி மட்டும் ஊத்துவோம்ட்டு உட்காந்துக்க.
இருக்கிறாங்க பாத்துக்க.
இவ்வளோ சமத்தா பேசுறாங்க பாரு, நகையை எடுத்துட்டு
சாமர்த்தியம் தான்ப்பா.
டீ கீ குடிக்கிறீங்களா ஏதாச்சும்?
எங்களுக்கு
எங்களுக்கு டீ எல்லாம்
டீ
வேணாம்ப்பா, எங்க நகையை கொடுத்தா நாங்க
வேண்டாங்க.
எல்லாம் வேணாம், எங்க நகையை கொடுத்தா போதும், நாங்க போயிருவோம்.
போயிடுவோம். நகையை கொடுத்தா நாங்க போயிடுவோம்.
ஏ சத்தம் போடாதீங்க, இங்க வாங்க, இப்படி வாங்க.
ஏய், கதையை கட்டியா இல்லையா? இல்ல கதை அவளுக்கு என்ன சொல்றாளுங்கன்னா, இவளுக்கு நகை என்னவோ காணாம போச்சாமா, நான் திருடிட்டு வந்துட்டேனாமா.
ம்
நான் என்ன தெரியுமா சொல்றேன், மனுஷருக்கு மனுஷன் சொன்னா நம்ப மாட்டாளுங்க.
ஆ
நீ சாமி ஆடி ஒரு வாக்கு சொல்லுமா,
சரிம்மா. அப்படியா? எங்க
அப்படித்தான் சொல்றாளுங்க. நாங்க
அப்படித்தான்
எங்க போட்டு வந்தீங்க?
எடுத்துட்டோங்கிறாளுங்க.
எங்க
நான் என்ன சொல்றேன்,
அது யாருடி அந்த சவுண்ட
இந்த பையில தானே கொண்டு வந்தோம், இந்த பையில தான் கொண்டு வந்தோம்.
சொல்லுங்க. இந்த பையில கொண்டு வந்தீங்கம்மா, அதுக்கு இப்படி எல்லாம் போடக்கூடாது.
ஆ
இப்படி வாங்க.
வந்து உட்காருங்க,
பொருளை காணுமே.
நான் என்ன சொல்றேன் பாய்க்கா, எடுத்தா கொடுத்துட்டேன் நானு.
உட்காருமா, உட்காரு உட்காரு.
சரியா, நம்ம என்ன தெரியுமா பண்றோம், நம்ம எடுத்துட்டா தான் நம்ம அந்த வேலை சொல்ல போறோம்.
ஆ
என்ன எதுக்கு நீ இப்படி இப்படி அலைவ?
ஆ
ஆத்தா
பீட எடுத்து போட அங்கிட்டு சேர.
கிட்ட வாங்க. ஆ உட்காரு.
வாங்க.
அவளுங்களே பொருளை தொலைச்சு போட்டு எங்கேயோ விட்டுவிட்டு இங்க வந்து கேட்டு கிடக்குறாளுங்க.
கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஆஹ் வருவ கரெக்டான இடத்துக்கு.
சரி சரி, இருங்க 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 இருங்க.
ஆ
நாலு தேங்காய் கொடுத்துருவேன் பாரு, திருவி கொடுத்துட்டு போன்னு சொல்லிவிட்டு உடனே ஏது திமுறான்னு இங்க வந்து ஆஹ் சொல்லும் பாரு.
ம், பார்க்கலாம். இப்போ சாமி சொல்லும்ல.
என்னவோ என்னைய பழி சொல்லிட்டாலே அவளுக்கு தெரியாது, அதெல்லாம் திமுறா
ம்,
ஆ
இப்போ சாமி சொல்லும் பாரு.
பொருள் இங்கதாம்மா இருக்கு.
பொருள் இங்கதான் இருக்கான்.
ம்
இருக்கு இருக்கும். இவளுக்கு ஆயிரம் கற்பனை பண்ணிக்கலாம். நம்ம என்ன இருந்தா எடுத்துட்டு போங்க, யாரு வேணாங்கிற உங்க பொருளை
ஆ
கண்ணார பார்த்த ஆள் இருக்குதுமா.
ஏய்
சொல்ல. நீ நீயே நல்லா வா போட்டு திறந்து நல்லா வாக்கு சொல்லுமா.
ஏய்,
நீ நம்ம சொன்னா நம்ப மாட்டாளுங்க.
எந்த எல்லைக்கு வந்து என்ன சொல்றீங்க?
ஆஹ் கேட்டுக்க.
மாரியாத்த எல்லைக்கு வந்து என் பாலகிய சந்தேகப்படுறீங்களா?
அது என்னடி பாலகி?
ஐயனா வந்தா பாலகை,
ஆம்பளையா இருந்தா பாலகை. ஆ பாலகி.
பொம்பளையா இருந்தா பாலகி.
சரி நீ சொல்லு, இனிமே சொல்ல
இந்த பாலகி வந்த எல்லைக்கு இப்படி சந்தேகப்பட்டு பேசாதீங்க.
சந்தேகப்பட்டு பேச.
இங்க இல்ல.
அப்புறம் பின்ன பேசுறீங்க
சந்தேக
ஏய் இல்ல,
சந்தேகமே படல, நாங்க
என்ன உங்களுக்கு
இங்க இல்ல,
ஊர்ஜிதமா சொல்றோம்.
அருமானம்?
ம் இங்க இல்ல, இது
இங்கதான் இருக்கு,
இப்படி வாமா,
சத்தியம்.
இங்கதான் இருக்கு,
இல்ல.
இருந்திருந்தா நம்ம கொடுப்போம்னு சொல்றோம்மா. நான் உங்களுக்கு என்ன சொல்றாங்க தெரியுமாமா?
ஆ ம் ம் ம்
இருவா நிதானமா இரு, கொஞ்சம் ஆக்ரோஷப்படாத. அவளுக்கு என்ன சொல்றாளுங்கன்னா, உன் வீட்டுல தான் வச்சிருக்கிற, இருந்தா நீ கொடுத்துரு, இருந்தா கொடுத்துருன்னா இருந்தா தான் கொடுப்பாங்க.
ம்
இல்லாத பொருளை கொடு கொடுனா எப்படி வந்து சொல்லுவாங்க?
இங்கதான் இருக்கு. அதெல்லாம் இல்லாத பொருள், இங்கதான் பொருள் இருக்கு.
இந்த எல்லையில அப்படி இல்ல.
பார்க்கலாம்.
இருமா இரு, நீ ஆக்ரோஷப்படாத, நீ இருமா பொறுமையா இரு. நான் என்ன தெரியுமா சொல்றேன் மகேஷ், மனுஷருக்கு மனுஷன் சொன்னேன், நீங்க நம்ப மாட்டேன்ட்டீங்க.
ம்
இன்னைக்கு தெய்வமே வந்து சொல்லுது, அந்த வார்த்தை சொல்லுது, புரியுதா?
ம் தெய்வம் சொன்னா ஏத்துக்கலாம் தான்.
அப்ப தெய்வம் சொன்னா ஏத்துக்கணுமா இல்லையா? ஆஹ்
இருக்கிறது எப்படி இல்லாத சொல்ல முடியும்?
இந்த சாமிய சொல்லு, சொல்லுமா.
நான் சொல்றதை கேட்க மாட்டீங்களா?
இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு,
ஆத்தா சொல்றேன்.
இங்கதான் இருக்கு.
இங்கதான் இருக்கு.
ம் முடியாது. இல்ல
பார்க்கலாம்.
ஏம்மா அவ
இல்லை
ஆ ம்
சொல்லிட்டாம்மா, இருந்தா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை
இல்லைன்னு சாமி சொல்லி கூட நீங்க நம்பலன்னு என்ன பண்ண முடியும்?
நாங்க இங்கிருந்து பொருள் எல்லாம் போக மாட்டோம்.
ம்
பொருள் இல்லாம நீங்க போக மாட்டீங்கம்மா.
நான் என்ன சொல்றேன்,
நான் என்ன தெரியுமா சொல்றேன், சாமி நீ நியாயத்தை பேசு.
இல்லை.
இப்ப வந்து நான் சொன்னேன் என்ன செய்ய, நம்ம சொன்னோம், நீங்க நம்பல.
ஆ
சாமி சொல்லி சீராயா எல்லா குங்குமத்தையும் தீர்த்து போடாத.
ம்
என்ன இப்ப நீங்க வந்து நினைக்கிறது சாமி சொல்லுது, நீங்க நம்புறியா இல்லையா?
நம்புறோமா? ஆனா எங்க பொருளை காணோமே.
உங்க பொருள் இங்க இல்ல சாமி, இந்த சாமியே சொல்லிருச்சே.
நீங்க எடுத்ததா சொன்னாங்களே.
என்னக்கா இது? நம்ம போய் எங்க யாருமே
சாமி சொல்லும் போது நீங்க என்ன சொல்ல
உங்க தெய்வ வாக்கா இப்படி.
சொல்றீங்க?
கண்ண கண்ணார பார்த்த சாட்சி இருக்கு.
பாக்கியா எடுத்தா கொடுத்து விட்டு போயிரு போகுது.
ஓ
தங்க விலை ஏறி போச்சு பாவம்.
என்ன ஏ
நாங்க இப்பதான் குழுவுக்கு பணத்தை
சரியா, உனக்கு ஒண்ணு புரியலையா?
ஆ
வாங்கி நகையை திருப்பிட்டு வந்திருக்கிறோம்.
நான் சொல்றேன் கேளுமா.
ஆ
நீ குழுவுக்கு வாங்கு, குழம்புக்கு வாங்கு, எங்களுக்கு தேவையில்ல அது. இப்ப நான் சொன்னேன், நீங்க நம்பல.
ஆமா.
இந்த சாமி பாரு மகமா எப்படி ஆடுது பாரு. என்னாலேயே அப்புறம் என்ன இந்த மீன்கிறாளம்மா, அப்புறம் என்னம்மா சொல்றது?
நாங்க
இன்னும்டா
நாங்க வரையில ரோட்ல யாருமே இல்ல.
ஏய் நிறுத்துங்கடி, என் எல்லையை விட்டு போங்க.
ஏய்
ஏம்மா இல்ல சாமி, நான்
இல்ல போங்க.
என்னக்கா இது இப்படி?
ம்
அட
இரு இரு இருமா, எந்திரிங்கம்மா,
எந்திரிங்கடி.
என்னக்கா இது இங்க வந்தா இப்படி
பையடுங்க.
என்ன இப்படி விரட்டுறீங்க?
இருக்குது? இந்த பையில தானே வச்சோம்.
நான் நான் சொல்றது கேளு. இப்ப வந்து பொருளை வந்து இருமா ஒரு நிமிஷம்.
சரி வாங்கடி போலாம்.
இப்ப நீங்க வந்தீங்க, நான் மனுஷருக்கு மனுஷன் நம்ம பொய் சொல்லலாம்.
ஆமா ஆமா.
சாமி பொய் சொல்லுமா?
சாமி சொல்லாது.
சொல்லாது தெரியுதுல உங்களுக்கு. அப்ப நீங்க இடத்த காலி பண்ணணும். அதுதான் மறுகாதி காலுக்கு. ஆத்தா இருமா, அவ்வளவு தூரம் வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லிட்டு என்ன இப்ப நான் என்ன தெரியுமா சொல்றேன், இவ்வளவு தூரம் வந்துட்டு கிட்டவா அப்படிவா.
சரி வாக்கா போலாம்.
ஒவ்வொரு தடவையும் சொல்லி தொலைய முடியல வாங்கிட்ட.
ம்
நான் என்ன தெரியுமா சொல்றேன் ஆத்தா, அந்த பிள்ளைங்க வந்துருச்சுங்க, ஆ நீ மலை ஏறிக்க.
ம் மலையே ம் மலை ஏறல
மலை ஏறிக்குமா
ஏறல நான் மலை ஏறல.
சாமி? கொஞ்சம் அப்படி போய் நின்னுங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
ம் ம் ம்
உள்ளார போய் தண்ணி மட்டும் குடிங்கம்மா. போங்க உள்ளார போங்க, போங்கடி உள்ள தண்ணி மட்டும் குடி, தண்ணி மட்டும்
போகாதீர்கள் போகாதீர்கள் போகாதீர்கள்.
நூறு வச்சுக்கிட்டீங்கன்னா அவளுக்கு நீ எதுக்கு போக மாட்டேங்க? நான் சொல்றது கேளுடி.
போக
திண்ணூறு வச்சுட்டீங்கன்னா அவளுங்களே போயிடுவாளுங்க. சாமி வந்து சொல்லிடுச்சுன்னு நம்பிட்டாளுங்க. என்ன நீ வச்சுக்க.
மலை ஏற மாட்டேன். சோ ஏற மாட்டேன். வாருங்கள் இங்கே
எதுக்குடி அவளுங்களை கூப்பிடுற? அவளுங்களை
வாங்கடி.
வாக்கா வாங்க
வா வா, சாமி கூப்பிடுது வா,
பார்த்தா
வாங்க, சாமி
சாமி கூப்பிடுது வா.
ம் என் அக்கா தங்க ஏழு பேர்த்தை அழைக்கிறேன்.
கூப்பிட்டு வாங்க.
உட்காருங்க சாமி, உட்காருங்க.
காளி நீலி சூலி.
ஏய் இருடி, உட்காரு.
நான் பாக்கியா பூரா அடிக்கிருக்காங்க.
என்ன இருமா ஒரு நிமிஷம். இந்த சாமி வந்து இல்லைன்னு சொல்லிருச்சு. இப்ப நீ வந்து என்னைய தள்ளி விட்டுது முந்தானே சொல்லிவிட்டு ஆடு. எந்த சாமி வந்தாலும் மாறாப்பு மறைக்கணும் போது. ஆமா, சாமி வந்தாலும் நம்மளும் சும்மா அடிப்பே நீ.
அந்த சாமி போக வேண்டாம்னு சொல்லிருச்சு.
எந்த சாமி?
சாமி போக வேண்டாம்னு சொல்லிச்சு.
அந்த சாமி
துணூரை வச்சுக்கடி, மலை ஏறி தோலை.
வைக்காதே, மலை ஏற மாட்டேன். காளி நீலி சூலி.
இங்கதான் இருக்குது
என்ன இருக்குதுங்க
எங்க பொருள், இங்கதான் இருக்குது.
உங்க பொருளா?
ஆமா நான் சொல்றேன், இங்கதான் இருக்குது.
உங்க பொருள் இங்க இருக்குன்னு யார் சொன்னா உங்களுக்கு? நீ சொன்னீங்கன்னா அதுக்கு நாங்க நம்ப முடியாது. என்ன செய்யாது கேள்வி கேள்வி.
இது அந்த இடமே சாமி அடிக்கிறதுக்கு சொல்லிடுறாங்க. அவங்க போகாதன்றது இருக்குதுன்றது ஆறு பேச நம்புறது.
என்ன யாரு பத்தி நல்லா இழுத்து விட்டுட்டு ஆடுமா சாமியை? அங்கங்க பாக்குறது இல்லையா?
ஆ
நிறைய வீடியோல இழுத்து விட்டுட்டு தான் ஆடுறாங்க.
ஆ
இப்ப நான் என்ன கேட்கறது தெரியுமா சையா?
ஆ
ஏன் என்னடி இப்படி குத்துக்களை வந்து உட்காந்துட்டு என் வீட்டுல வந்து நீ மலை ஏறுமா முதல்ல?
உன் வீட்டுல சும்மா வந்து உட்காருவாங்க.
ஏற மாட்டேன்.
சாமி போக வேண்டாம்னு சொல்லிருச்சு எங்களை.
ஐயோ, இவ்வளவு மலை ஏறி தொலைய மாட்டேங்கிறப்ப.
ஆ இருக்கின்ற
சாமி
இருக்கிறோம் இருக்கிறோம், நாங்க போல.
நாங்க இருக்கோம் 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 இருக்கோம்.
இருங்கம்மா. ஆத்தா உன் பொருள் இங்க இல்ல, இருந்துச்சுன்னு வச்சுக்க நீ தாராளமா எடுத்துக்க. நீ பாட்டுக்கு வந்து என்ன செய்ய, பந்த காலுக்கெல்லாம் சாமி வந்தா எந்த காலை பிடிக்குதுன்னு நினைக்கிற மாதிரி இங்க எங்க இருக்குதே?
ஆ சரி, இருந்தா உன் பொருளை எடுத்துக்க.
நானே எடுக்கிறேன்.
என்ன நீ மரலோடய இருக்கிறியா?
ஏ ஆத்தா, எங்க
ஆமா ஆத்தா தாயே
எடுக்கிறேன்.
அக்கா தங்கச்சி ஏழு பேர்
எடுத்துக்கோ.
உன் பொருளை நானே எடுக்கிறேன்.
வாருங்கள்
ஆ
புரியல.
வாருங்கள்.
ஏய் என்ன என்ன இப்படி தள்ளி விடுற?
ஆ
சாமி எடுத்துட்டு எடுத்து எடுத்து
எடுங்கள் எடுங்கள்.
ஆ இப்ப எங்க சாமி விடுமா?
வாருமா.
ஆ
இது எப்படி இங்க வந்துச்சு?
எடுத்துருச்சு.
என்ன பாக்கியம்?
வாடி, நம்ம பொருள் கிடைச்சிச்சு, போலாம் வாடி.
கிடைச்சிச்சு, வாங்கடி போலாம்.
ஏய் என்ன இம்புட்டு நேரம் சாமி என்ன இப்ப பொட்டணம் தூக்கி போட்டுன்னு போற?
வாடி போ. அதான் கிடைச்சிருச்சுல எங்க பொருள்.
கிடைச்சிருச்சு, எங்க பொருள் கிடைச்சிருச்சுல்ல.
அப்புறம் என்ன, இதுக்கு தான் சாமி ஆண்டது,
இங்க பதுக்கி வச்சுட்டு இல்லவே இல்லை. நீங்க
எப்படி வந்துச்சு தங்கச்சி?
இதுக்கு தான் வந்தோம்,
உட்காரு கீழே, உட்காரு உட்காரு கீழே
எப்படி வந்துச்சு இந்த பொருள்?
இப்ப எப்படி வந்துச்சு?
ஐயோ
உட்காரு கீழே உட்காரு.
இதுக்கு தான் வந்தோம்.
இப்போ நான் என்ன செய்யா, இப்ப எம்பிட்டு சாமி அண்ணாவ இந்த பொட்டணத்தை எடுத்து இந்த பொட்டணத்தை இது எப்படி இங்க வந்துச்சு?
நீ அதை எங்க சொல்லிருக்கணும் போதே நான் சேஃப்டியா வச்சிருப்பில்ல. நீ
வச்ச
ஷோ, இது எப்படி
என்ன நம்பாம இருந்தேன்டா?
வச்சவங்களுக்கு தெரியாதா?
ஆ
இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியலம்மா.
நீ என்ன நம்பலையா?
நீங்க தான் வச்சது தெரியும்.
எனக்கு ஒண்ணுமே தெரியல, எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
தெரியாம எப்படி வரும்?
ஆ
அப்புறம் இந்த பொருள்
எப்படியாக்கா
இப்ப சரியா நான் என்ன தெரியுமா சொல்றேன், இவளுங்க திடுதிப்புன்னு வருவாளுங்களாமா, திடீர்னு ஒரு பொட்டணத்தை காணாம பாளுங்களாமா.
ம் ம்
இதெல்லாம் எந்த ஒரு நாயா
அதுக்கு நான் இந்த பாக்கியா அந்த பொட்டை எப்படி இங்க வந்துச்சு?
ம்
தெரியல, எப்படி வந்து தொலைஞ்சு இவளுங்களை கூட வந்து ஏய்
நீ வாட்டு யார் சொல்லிருக்கல?
எப்படியாக்கா
போங்க, உங்க கிடைச்சிருச்சுல, உங்க பொருள் கிடைச்சிருச்சுல,
நாங்க போறோம்மா, இருங்க.
எப்படியாக்கா நம்ம பொருள் கிடைச்சிருச்சு.
ஆமா,
இந்த அம்மா சாமி அழிச்சதுனால தான் நம்ம பொருள் வந்துச்சு.
ஆமா, ஆசி ஆசீர்வாதம்
கிடைச்சது.
ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிடலாம்
வாங்கிட்டு போயிடலாம்.
ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போய்க்கலாம் நம்ம.
வாங்க.
ஆ
அம்மா எங்களை ஆசீர்வாதம்
ஆசீர்வாதம்.
நல்லா இருங்கள், நல்லா இருங்கள், நல்லா இருங்கள்.
பண்ணுங்கம்மா. எங்க பொருள்
நான்
ஏம்மா
கிடைச்சிருச்சுமா, ரொம்ப
என்றும் உங்கள்
அங்கிட்டு போமா,
சந்தோஷம் சந்தோஷம்மா.
கூடயே இருப்பேன், உங்களுக்கு வழி நடத்தி வருவேன்.
நாங்க போயிட்டு வர்றோங்கம்மா, போயிட்டு
எல்லாம் பெரிய
இந்தாருங்கள், குங்குமம் வைத்துக் கொண்டு போய்
வர்றோங்கம்மா நாங்க. ஆ குங்கு குங்குமம் வச்சு.
நாசமா போ.
நல்லா இருங்கள்.
போங்கம்மா.
ம்
எப்படி
தீர்க்காயுசா நோய் நொடி
அப்பா
வந்து புதைச்சு வச்சு
இல்லாமல்
எங்க பொருள்
செய்யா,
நல்லா இருங்கள்.
கிடைச்சிருச்சுப்பா, ரொம்ப சந்தோஷம்மா.
எப்படி ஒளிய வச்சு எடுத்துட்டு போறாளுங்க பாரு.
ஆ
ஆ,
இவளுக்கு
நாங்க போயிட்டு வரோங்கம்மா.
வாங்க.
தாண்டி யாருக்கு வரும்?
போயிட்டு வாருங்கள்.
அவளை வச்சு போராட்டியா?
இல்ல எப்படி பாறாளுங்க பாரு.
ம்.
ஏண்டி எப்படி நீ?
எந்த பொருள் எங்க பொருள்?
இல்ல இல்ல நான் கேட்கறேன், யாரு நீங்களே ஆளை விட்டு புதைச்சு
பேசாதீங்க, நீங்க தான் எடுத்து வச்சிருந்துருக்கீங்க,
ரோட்ல
வச்சுட்டு
நீங்க தான் வச்சிருந்துருக்கீங்க.
யாருமே இல்லை, நீங்க தான் வந்தீங்க, குனிஞ்சு
ஆஹ் நல்லா உங்க
இருபது பவுன்
எடுத்து நாங்க பார்த்தோம்.
நாணயம் தான், உங்க நாணயத்தை நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
நீங்க தான் எடுத்து வச்சிருந்துருக்கீங்க.
ஆஹ் எப்படி சேர்ந்திருக்காளுங்க பாரு மூணு பேரும்.
நீங்க எடுத்தோம்னு சொன்னாங்க, அதனாலதான் நாங்க இங்க வந்தோம்.
நீ ஏங்கிட்ட சொல்லிட்டு பாக்கி நம்ம சேஃப்டியா வச்சிருக்கலாம்ல. நீ என்ன நம்பாம இருந்தேன்டா?
இல்ல சரியா, இல்ல
ஆ
ம்.
நான் என்ன தெரியுமா சொல்றேன் சரியா,
ஆ
ம். ம்.
சாத்திரத்தோட தான்.
ம். ம்.
என்ன
ம். ஓம் சாந்தி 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 சாந்தி. மகளே, இப்ப தொண்ணூறு வை, நான் மலை ஏறுகிறேன்.
புரியல
இப்ப தொண்ணூறு வை, நான் மலை ஏறுகிறேன்.
ஏசையா? அவளுங்க விவரமா எந்திரிச்சு வெளியில போறேன்னு சொல்லும் போதே நான் போய் துணூறு வைக்க போனேன்.
ஆ
இவ என்ன சொன்னா, யாரை கூப்பிட்ட? உங்க அக்கா
என் அக்கா தங்கச்சி ஏழு பேரை
போகாத இருங்கள்.
உங்க அக்கா தங்கச்சி ஏழு பேரு அவளை அழைச்சுட்டு கொடு செய்யா. ஒரு பவுனா ரெண்டு பவுனா செய்யா, ஒரு பவுனா ரெண்டு பவுனா செய்யா, இருபது பவன்.
இருபது பதினெண்டாக பாக்கியம். ஆ எடுக்க முடியும் மணிக்கு விற்க என்ன விலைவாசி?
இந்த இருபது பவுன் இன்னைக்கு நம்மளால எடுக்க முடியுமா? துணூரை போட்டு நின்னுக்கடின்னு சொல்லும் போது நான் அக்கா தங்கச்சி ஏழு பேர்த்த நான் உன்னை அழைக்க சொன்னனா?
ஆ
அழைத்தேன், அழைத்தேன்.
உன்னை என்ன சொல்லி நான் கூப்பிட்டேன்? உன்னை வீட்டுக்கு உன்னை என்ன சொல்லி உன்னை என்ன சொல்லி கூப்பிட்டேன்?
ஐயோ,
ஏ இப்ப நான் துணூரை போட்டு நீ மலை ஏறுனா என்ன, ஏறாட்டி நீ நாசம் தெரியும்.
ஏறிவிட்டேன், ஏறிவிட்டேன். ஐயோ அம்மா, அடிக்காதீர்கள். இங்கே பாருங்கள், இங்கே என்னால் எந்திரிக்க முடியவில்லை. ஐயோ.
எந்திரி, எந்திரிக்க முடியல விட முடியாது.
ஐயோ, எந்திரிக்கிறேன்.
எந்திரி, மாறாப்ப போட்டு எந்திரி, எந்திரி, எந்திரி,
இரு இரு இரு, எந்திரிக்கிறேன். வலிக்குது.
எந்திரி, எந்திரி.
ஐயோ வலிக்குது வலிக்குது. இரு
எத்தி
தூக்கி விடு சாயா, இங்க இருக்க கூடாது சாயா. ஒரு பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் சாயா, நாசமா
இருமா, நானே எந்திரிக்கிறேன், நானே எந்திரிக்கிறேன்.
இருபது ரூபா நீ ஏமா காய் காட்டி கொடுத்தா உலகம் பங்கு கொடுத்துருப்பாங்கல்ல.
உனக்கு சாமி வந்து சாமி வந்து வேற அடிச்சு நின்னுடி.
ஐயோ அடிக்காது அடிக்காது அடிக்க ஐ
இந்தாடி, இந்த குடுமியை வாங்கிட்டு போறியே, குடுமி.
ஐ ஐயோ அடிக்காது அடிக்காது அடிக்காது. ஐயோ.
ஏ பாய்க்கா என்ன முடியல இப்படி விட்ட?
அக்கா தங்கச்சி இல்ல, அக்கா தங்கச்சி ஏழு பேர்த்த ஒண்ணு யாரு அடைக்க சொன்னா? நான் அந்த இருபது பாம்பை நீ எந்த சென்மத்துல எடுப்ப செய்யா?
நீ ஏங்க சொல்லிருக்கணும்ல என்கிட்ட.
ஆறு
நீ பெரிய ஆள் வச்சுக்க.
இரு, நான் போய் போச்சு வந்து.
அப்போ செய்ய பங்கு கேட்பாரு நீ ஒழிச்சு வச்சுக்கிட்ட. நான் பார்த்துக்கிறேன்.
இல்லாட்டி நீ கேட்க இல்லாட்டி நீ கேட்கவே மாட்டேன்.
ஆறு ஆ பங்கு கேப்பாடு இருபது ரூபா
ஆ சொல்லி கொடுத்தா கூட்டு வந்துருக்காங்க, சொல்லிட்டு போயிட்டாருங்களா பாரு. என்ன ஆ துணியை எங்க காய போட்டிருக்காங்க பாரு. எதை எதை தான் எதை இதுல போறணும்னு விவஸ்தையே இல்லம்மா இந்த வீட்டுல இருக்கிறவங்க. சாத்திரம் பிடிச்சவங்க. போ, நீ வந்துடாத இந்த பக்கம் பாத்துக்கலாமா. நான் சாமி அழைச்சு விபூதியை வச்சதோடு நின்னுவா.
இருபது ரூபா ஆட்டை படம் பார்த்துருக்கிய. ஆ ஆ
மலை ஏறிடுன்னு எனக்கு பொருள் கிடைச்சிருக்குமா சாயா?
நீ ஏன்கிட்ட சொல்லிருக்கணும் பாய்க்கா, ஆட்டையை போட்டுருக்கலாம்.
கூடயே நாலு பேர்த்த அப்படி செய்ய சங்கிலி செயின் போட்ட மாதிரி கூட்டு வந்து உன்கிட்ட எப்படி தனியா போய் சொல்லுவேன்? ஆ நீ இரு.
ஆறு நான் ஒத்தையில ஆம்பாடுல உட்காந்துட்டேன். ஆ ஆ நானு ஆ வச்ச ஆ
சாமி வந்து ஆடுனா துணூறு எடுத்து வைக்கணுமா இல்லையா? அவளுக்கு தான் நானு மலை மலை ஏறிடினதுக்கு இல்லை நான் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னா ஓட்ட கதையே வீணா போச்சு சாயா.
அவ சில்வர் காப்பி கொடுத்துட்டா.
கேட்டீங்கல்ல எங்க வீடியோவில் காணோம் வீடியோ காணோம் பார்த்தீங்களா? இப்படித்தான் காக்கா குருவி சண்டை. அதுங்குள்ளேயும் நிறைய பேர் என்னன்னா நம்ம தெருவை தாண்டி, நம்ம தெருவுக்குள்ள தெரியும் இப்படி தான் நாங்கள் பேசிக்கோம் பிடிச்சிக்கோம் எல்லாருமே. இதை தாண்டி வெளியில் இருக்கவங்களும் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் நிறைய கதைகம்மா. அதனால என்ன பண்ணுறது, பத்து பேர்த்த சிரிக்க வைக்கிற எங்களுக்குள்ளேயும் மன கஷ்டம் இருக்கத்தானே செய்யும். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. லைக் பண்ணுங்க ஆமாம், லைக் பண்ண லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க.
எங்கள் ரெண்டு பேரும் சண்டைலாம் இல்லைங்க. சும்மா என் வீட்டு ஒரு பிரச்சனை. சந்தோஷம். எங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டுருங்க.